வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி கடற்கரையில் நடைபெற்று வரும் மாசிமக தீர்த்தவாரியில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள பிரசித்தி பெற்ற கோவில்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட உற்சவ மூர்த்திகள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்து வருகின்றனர். புதுச்சேரி திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் கோவிலில் மாசிமக திருவிழாவில் சிவன் பார்வதியை விநாயகர் முருகப்பெருமான் சுற்றி வரும் அலங்காரத்தில் உருவாக்கிய காட்சி அனைவரையும் கவர்ந்தது. சாரம் அவ்வை திடலில் மாசிமக வரவேற்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி கடற்கரையில் நடைபெற்று வரும் மாசிமக தீர்த்தவாரியில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள பிரசித்தி பெற்ற கோவில்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட உற்சவ மூர்த்திகள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்து வருகின்றனர். மாதங்களில் மகத்தான மாதம் மாசி மாதமாகும். மாசி மாதத்தில் நாம் செய்யும் எந்த காரியமும் இரட்டிப்பு பலன்கள் தரும் என்பது ஐதீகம். அந்த வகையில் மாசி மகத்தை ஒட்டி புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி இன்று சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இதை முன்னிட்டு புதுச்சேரி மற்றும் அதனை ஒட்டியுள்ள தமிழக மாவட்டங்களில் உள்ள பிரசித்தி பெற்ற கோவில்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட நூற்றுக்கணக்கான உற்சவ மூர்த்திகள் அலங்கரிக்கப்பட்டு புதுச்சேரி வைத்திக்குப்பம் கடற்கரையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றனர். குறிப்பாக பிரசித்தி பெற்ற விழுப்புரம் மாவட்டம் மயிலம் முருகன், தீவனூர் பொய்யாமொழி விநாயகர், செஞ்சி ரங்கநாதர், மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, திண்டிவனம் நல்லியக்கோடான் நகர் அலமேல் மங்கா சமேத ஸ்ரீனிவாச பெருமாள், மிகவும் பிரசித்தி பெற்ற புதுச்சேரி மணக்குள விநாயகர், வேதபுரீஸ்வரர், ராமகிருஷ்ணா நகர் லட்சுமி ஹயக்ரீவர், பிள்ளைச்சாவடி சாய்பாபா உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கோவில்களில் இருந்து வந்த உற்சவர்கள் கடலில் தீர்த்தவாரி முடித்து கடற்கரையோரம் கிழக்கு நோக்கி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றனர். இந்த மாசிமக பெருவிழா தீர்த்தவாரியை முன்னிட்டு புதுச்சேரி மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கடற்கரையில் கூடி சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அதற்காக கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் அவர்கள் கடற்கரையில் கூடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தும் வரிசையில் நிற்கும் அனைத்து சுவாமிகளையும் வழிபட்டு செல்கின்றனர். மேலும் தீர்த்தவாரிக்கு வந்த பக்தர்கள் பலர் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு கடலில் புனித நீராடினர். அவர்கள் கடலின் ஆழமான பகுதிக்கு சென்று விடாதவாறு போலீசார் ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை செய்தபடி இருந்தனர். கூட்டத்தில் பக்தர்களிடம் திருட்டு கும்பல் கைவரிசை காட்டுவதை தவிர்க்க போலீசார் கண்காணிப்பு கோபுரங்கள் அமைத்து அங்கிருந்து பைனாகுலர் மற்றும் ட்ரோன் கேமரா மூலமாகவும் கூட்டத்தினரை கண்காணித்து வருகின்றனர். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டதால் நகரில் ஒயிட் டவுன் பகுதிகளில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டது. மேலும் மாசிமகத்தை ஒட்டி புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது.
மாசிமக தீர்த்தவாரிக்கு வந்த சுவாமிகளுக்கு மாசிமக வரவேற்பு குழு சார்பில் அளிக்கப்பட்ட வரவேற்பு நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்.
மாசிமக தீர்த்தவாரிக்கு வந்த சுவாமிகளுக்கு சாரம் மாசிமக வரவேற்பு குழு சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. புதுச்சேரி வைத்தியக்குப்பத்தில் இன்று மாசிமக தீர்த்தவாரி நடக்கின்றது. இதையொட்டி நேற்றிரவு புதுச்சேரிக்கு வந்த தீவனூர் சுயம்பு பொய்யாமொழி விநாயகர், செஞ்சி அரங்கநாதர், மயிலம் சுப்பிரமணிய சுவாமி, மேல்மலையனூர் அங்காளம்மன் உள்ளிட்ட சுவாமிகளுக்கு சாரம் மாசிமக வரவேற்பு குழு சார்பில் முப்பத்தி ஐந்தாவது ஆண்டாக பூரண கும்ப மரியாதையுடன் வரவேற்பு அளிக்கப்பட்டது. சாரம் அவ்வை திடலில் நடந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கவர்னர் தமிழிசை பங்கேற்று தரிசனம் செய்தார். முன்னாள் கவுன்சிலர் கணேசன், வழக்கறிஞர் பாலமுருகன், குமார் என்கின்ற தணிகைவேல், விஸ்வநாதன் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். முன்னதாக புதுசாரம் ஜெகதீசன், பாரதி, அரவிந்த், சங்கரி, முருகானந்தம் ஆகியோரின் ஸ்ரீ சாரதா கலாமந்திர் மாணவ மாணவிகளின் இசை மற்றும் நாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. மகம் முடிந்து செல்லும் தீவனூர் பொய்யாமொழி விநாயகர், புதுசாரம் நடுத்தருவில் உள்ள சித்தி புத்தி விநாயகர் கோவிலில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வரும் இருபத்தி ஏழாம் தேதி தீவனூர் சுயம்பு பொய்யாமொழி விநாயகருக்கு காலை ஒன்பது மணிக்கு கணபதி ஹோமம், நூற்றி எட்டு சங்காபிஷேகம், மகா தீபாரணை நடக்கின்றது. இரவு ஏழு மணிக்கு மின் அலங்காரத்தில் விநாயகர் பெருமான் வீதியுலா நடக்கின்றது. இருபத்தி எட்டாம் தேதி காலை எட்டு முப்பது மணிக்கு அபிஷேக ஆராதனை, வழி அனுப்பும் விழா நடக்கின்றது.
ஏற்பாடுகளை மாசிமக வரவேற்பு குழு தலைவர் ரவி, செயலாளர் கணபதி, பொருளாளர் பாஸ்கரன், துணைத் தலைவர்கள் கோபி, ரவி உள்ளிட்ட நிர்வாகிகள் செய்து வருகின்றனர். புதுச்சேரி திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் கோவிலில் மாசிமக திருவிழாவில் சிவன் பார்வதியை விநாயகர் முருகப்பெருமான் சுற்றி வரும் அலங்காரத்தில் உருவாக்கிய காட்சி அனைவரையும் கவர்ந்தது. புதுச்சேரி அடுத்த திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர், உதயம்பட்டு காசி விஸ்வநாதர் கோவில்களில் மாசிமக பிரம்மோற்சவ விழா கடந்த பதினைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. பதினோரு நாட்கள் நடந்த விழாவில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகமும் ஆராதனையும் செய்யப்பட்டு தினமும் சுவாமி வீதியுலா நடைபெற்றது. தொடர்ந்து முக்கிய நிகழ்வான இன்று சங்கராபரணி ஆற்றங்கரையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் சுற்றுப்புற கிராமப்புறங்களை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டு சென்றனர். இதில் சுற்றுப்பகுதியில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து தங்களுடைய கோவில்களில் இருந்து சுவாமிகளை விதவிதமாக அலங்கரித்து அம்மன், பெருமாள், முருகன், விநாயகர் உள்ளிட்ட சுவாமிகளை வைத்திருந்தனர். இதில் அனைவரையும் கவரும் விதமாக திரைப்படத்தில் கதையாக வரும் ஒரு ஞான பழத்திற்கு சண்டை போடும் விநாயகர் முருகன் இருவருக்கும் சிவபெருமான் ஒரு போட்டி வைத்து முதலில் உலகை சுற்றி யார் வருகிறார்களோ அவர்களுக்கு அந்த ஞான பழம் என போட்டி வைத்தார். இதில் விநாயகர் சிவன் பார்வதியை சுற்றி வருவதும் முருகன் உலகை மயிலில் சுற்றி வருவதுமாக அலங்கரிக்கப்பட்டு வைத்திருந்த காட்சி அனைவரையும் கண் கவரும் விதமாக அமைந்திருந்தது.
கால்களெல்லாம் நோகும் மண்ணு கட்டி வச்சேன் ஊஞ்சல் ஒண்ணு அம்மாவே. ஏனாங்க காடுமலை தான் கடந்து கைலாய நட நடந்து, காடுமலை தான் கடந்து கைலாய நட நடந்து, கால்களெல்லாம் நோகும் மண்ணு கட்ட மாதாவே பூஞ்சேல சிங்காரித்தே நம்மள அந்த ஊஞ்சலிலே ஆடக்கூடாதா அம்மாவே, உன்னருளே தரக்கூடாது. நோகும் மண்ணு கட்டி வச்சேன் ஊஞ்சல் ஒண்ணு அம்மாவே. ஏனாங்க அருளே தரக்கூடாதா? காடுமலை தான் கடந்து கைலாய நட நடந்து.
கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் நூற்றி எட்டு அடி உயர ஐந்து முக சதாசிவன் சிலையுடன் கூடிய மாதிரி கட்டடத்தை துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், அமைச்சர் தேனி ஜெயக்குமார் ஆகியோர் ஆய்வு செய்தனர். புதுச்சேரியில் காசிக்கு வீசம் பெற்ற வில்லியனூர் அடுத்த திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் மற்றும் ஒதியன்பட்டு காசி விஸ்வநாதர் ஆலயம் அமைந்துள்ள சங்கராபரணி ஆற்றங்கரையில் மாசிமக தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் புதுச்சேரி நகர பகுதி மற்றும் கிராம பகுதியிலிருந்தும் அதேபோல் புதுச்சேரி ஒட்டியுள்ள தமிழக பகுதியிலிருந்தும் நூற்றுக்கணக்கான உற்சவங்களும் மூலவர்களும் தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் பங்கேற்று பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள் பாலித்தனர். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் கலந்து கொண்டு தீர்த்தவாரியில் பங்கேற்ற நூற்றுக்கணக்கான உற்சவர்கள் மற்றும் மூலவர்களை தரிசனம் செய்து வழிபட்டார். அதனைத் தொடர்ந்து திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் பத்து கோடி ரூபாய் செலவில் நூற்றி எட்டு அடி உயரத்தில் ஐந்து முக சதாசிவன் சுவாமி சிலை நிறுவப்பட உள்ளது. மூன்று மாடி தளத்துடன் கொண்ட கட்டிடமாக அமைய உள்ளது. இதனுடைய மாதிரி கட்டிட வடிவமைப்பு கோவில் வளாகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அதனை துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் பார்வையிட்டு சிவன் சிலை எவ்வாறு அமைய உள்ளது குறித்து கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து நூற்றி எட்டு பக்தர்களுக்கு எள்ளுருண்டை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் மற்றும் கோவில் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டார்கள். அதனைத் தொடர்ந்து திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் கோவிலில் மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு கணுவாப்பேட்டையில் ஜிடிஎம் பிரதர்ஸ் சார்பாக வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி துவக்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பெரியார் சிந்தனையாளர் இயக்கத்தின் சார்பில் சீர் செய்யாமல் பல்வேறு விபத்துகள் நடந்து வருகின்ற அரியாங்குப்பம் நான்கு முனை சந்திப்பு புறவழி சாலை சிக்னல் அருகில் சாலையை சீரமைக்க கோரி செடி மரங்கள் நட்டு எதிர்ப்பை தெரிவிக்கின்ற போராட்டம் நடைபெற்றது. இன்று காலை எட்டு முப்பது மணியளவில் பெரியார் சிந்தனையாளர் இயக்கத்தின் சார்பில் சீர் செய்யாமல் பல்வேறு விபத்துகள் நடந்து வருகின்ற அரியாங்குப்பம் நான்கு முனை சந்திப்பு புறவழி சாலை சிக்னல் அருகில் சாலையை சீரமைக்க கோரி ஆட்சியாளர்கள் அதிகார வர்க்கங்களிடம் கோரிக்கை வைத்தும் பயனற்ற நிலையில் சாலையில் தினம்தோறும் அவர்கள் கடந்து செல்கின்ற நிலையிலும் சீர்கெட்டு கிடக்கிற சாலையில் செடி மரங்கள் நட்டு எதிர்ப்பை தெரிவிக்கிற போராட்டம் நடைபெற்றது. இதை முன்னிட்டு அரியாங்குப்பம் உதவி ஆய்வாளர் சிவபிரகாசம் அவர்கள் என் பொறுப்பில் நானே அதை சரி செய்கிறேன் என்று ஏற்றுக்கொண்டதன் அடிப்படையில் மறியல் போராட்டத்தை நடத்தாமல் கலைந்து சென்றனர். சீர் செய்யப்படாத பட்சத்தில் மீண்டும் பொதுமக்களை பல்வேறு அமைப்புகளை திரட்டி மிகப்பெரிய போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று பெரியார் சிந்தனையாளர் இயக்கம் தெரிவித்தனர்.
சாரம் அவ்வை திடலில் மாசிமக வரவேற்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. சாரம் அவ்வை திடலில் மாசிமக வரவேற்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் அன்னதானம் வழங்க உதவி செய்த ஜி கே கண்ணன், ரவி என்கிற ராஜாராமன், கோகுலக்கண்ணன் மற்றும் சாரம் சரவணன், ஸ்ரீனிவாசன் ஐயர் மற்றும் சில நல்ல உள்ளங்களை கௌரவிக்கும் வகையில் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக காமராஜர் நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் எம்எல்ஏ, நெல்லித்தோப்பு தொகுதி ரிச்சர்ட் ஜான்குமார் எம்எல்ஏ மற்றும் சமூக சேவகர் விஜயராஜ் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இந்த அன்னதான நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த சாரம் சுகுமாரன், சாமிநாதன், முருகானந்தம், குமார் மற்றும் ரெயின்போ நகர் அமிர்தராஜ் ஆகியோர்களுக்கு நன்றினை தெரிவித்தனர். மேலும் இவ்விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்தனர். மக்களவைத் தேர்தல் தேதி அறிவிப்புக்கு முன்பாக புதுச்சேரி துணைநிலை ஆளுநரை மத்திய அரசு திரும்பப் பெற வேண்டும் என்று புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழக சேர்மன் ஆர் எல் வெங்கட்ராமன் கோரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரி மாநிலத்தின் தனித்தன்மையை காத்திட எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட எந்த கட்சி வேட்பாளர் அறிவித்தாலும் அவர் புதுச்சேரி மண்ணின் மைந்தராக இருக்க வேண்டும் என்பதை அரசியல் கட்சிகள் மனதில் கொள்ள வேண்டும். புதுச்சேரி மாநிலத்தில் வரும் பாராளுமன்ற தேர்தலில் ஒரு சில அரசியல் கட்சிகள் புதுச்சேரி மாநிலத்தை சாராத வெளி மாநிலத்தை சார்ந்த நபர்களுக்கு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளிக்கப் போவதாக பொதுமக்கள் மத்தியில் பரவலாக கருத்து நிலவுகின்றது. அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் அது நமது புதுச்சேரி மக்களுக்கு செய்யும் மாபெரும் துரோகமாகும். புதுச்சேரியை பொறுத்தவரை ஒரே ஒரு பாராளுமன்ற தொகுதி மட்டுமே உள்ளது. அதனையும் வெளிமாநில நபர்களுக்கு தாரை வார்ப்பது புதுச்சேரி மக்களின் உரிமையையும் தன்மானத்தையும் விட்டுக் கொடுப்பதற்கு சமமாகும்.
ஆகவே எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட மண்ணின் மைந்தருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றது. ஆகவே எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட மண்ணின் மைந்தருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழக சேர்மன் ஆர் எல் வெங்கட்ராமன் கேட்டுக்கொண்டார். மேலும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை புதுச்சேரி பொறுப்பு துணைநிலை ஆளுநர் பதவியில் நியமித்து மூன்று வருடங்கள் ஆகிவிட்டது. தற்காலிகமாக நியமிக்கப்பட்டவர் என்றால் அது நிரந்தரமாக ஒருவரை நியமிக்கப்படும் வரைதான் என்பதை மத்திய அரசு புரிந்து கொள்ள வேண்டும். அதை விடுத்து தற்காலிகமாக என்று நியமித்துவிட்டு புதுவை நிரந்தர துணைநிலை ஆளுநரை நியமிக்காமல் மத்திய அரசு காலம் கடத்தி தனது சுயநலத்திற்காக புதுவை மக்களை வஞ்சிப்பது எந்த விதத்தில் நியாயம்? அவர் பாராளுமன்ற தேர்தல் நேரத்தில் புதுச்சேரி மாநிலத்தில் துணைநிலை ஆளுநர் பொறுப்பு வகித்தால் நடைபெறவுள்ள புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தல் நியாயமாக நடைபெறுவது கேள்விக்குறியாகும். எடுத்துக்காட்டாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மே மாதம் முதல்வர் ரங்கசாமி பதவியேற்ற சில நாட்களிலேயே சென்னையில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அந்த நேரத்தில் பாஜக கட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டு திடீரென மூன்று நியமன சட்டமன்ற உறுப்பினர்களை நியமித்து கூட்டணி தலைமைக்கு அதிர்ச்சி வைத்தியம் அளித்து மத்திய அரசுக்கு ஆதரவாக செயல்பட்டதை நினைவு கூற ஆசைப்படுகின்றேன். ஆகவே புதுவை பாராளுமன்ற தேர்தல் நேரத்தில் புதுச்சேரி பொறுப்பு துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பொறுப்பில் இருந்தால் புதுவை மாநிலத்தின் அரசு இயந்திரங்கள், அரசு உயர் அதிகாரிகள் மறைமுகமாக இவரின் கட்டுப்பாட்டில் செயல்படலாம் என்ற அச்சம் எழுகிறது. எனவே பாராளுமன்ற தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பாகவே புதுச்சேரி மாநில பொறுப்பு துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை மத்திய அரசு திரும்பப் பெற வேண்டும் என்றும் புதுச்சேரிக்கு நிரந்தர துணைநிலை ஆளுநரை உடனடியாக நியமிக்க வேண்டும் என்றும் புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக ஆர் எல் வெங்கட்ராமன் கேட்டுக்கொண்டார். காரைக்கால் அடுத்த திருமலை ராயன்பட்டினம் புகழ்பெற்ற ஸ்ரீ ஜடாயுபுரீஸ்வரர் ஆலய மாசி மாத பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஜடாயு ராவணன் யுத்தம் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த திருமலை ராயன்பட்டினத்தில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஜடாயுபுரீஸ்வரர் சுவாமி தேவஸ்தானம். இவ்வாலய மாசிமக பிரம்மோற்சவ விழா கடந்த பதினைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் ஒன்பதாம் நாளான இன்று இரவு ஜடாயு ராவண யுத்தம் மிக விமர்சையாக நடைபெற்றது. ராமாயணத்தில் ராமர் வனவாசம் சென்ற காலத்தில் காட்டில் ஒரு மானை கண்டு சீதாதேவி ஆசைப்பட்டு பின்னர் ராவணன் சீதாதேவியை தூக்கி செல்லும் பொழுது ஜடாயு என்ற பறவை ராவணனுடன் போரிடும் காட்சியை கண்முன் நிறுத்தும் வகையில் பிரம்மோற்சவ விழாவின் பொழுது ஜடாயு ராவணன் யுத்தம் நிகழ்ச்சி நடைபெறும்.
ஜடாயு ராவண யுத்தம் நிகழ்ச்சியை காண காரைக்கால் மட்டுமின்றி அடுத்துள்ள நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர் மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இவ்விழாவை முன்னிட்டு காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர். மாசிமகத்தை முன்னிட்டு ஜெயமணி குழுமத்தின் சார்பாக அண்ணா சாலை ஜெயமணி சைக்கிள் ஸ்டோர் வளாகத்தில் மாசிமக பக்தர்களுக்கு சர்பத் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். புரட்சித் தலைவி அம்மா பிறந்த நாளை முன்னிட்டு காரைக்காலில் அஇஅதிமுக சார்பில் கொண்டாடப்பட்டது.
தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் மறைந்த ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளை காரைக்காலில் அஇஅதிமுகவினர் உற்சாகமாக கொண்டாடினார்கள். பழைய ரயிலடி அருகில் அஇஅதிமுக மாவட்ட செயலாளர் எம் வி ஓமலிங்கம் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அம்மாவின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசனா உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர். அம்மாவின் பிறந்த நாளையொட்டி மரக்கன்றுகள் வழங்கியும் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் காலை சிற்றுண்டி வழங்கியும் அதிமுகவினர் அம்மாவின் பிறந்த நாளை உற்சாகமாக கொண்டாடினார்கள். இதேபோல காரைக்காலில் உள்ள தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கொடியை மாவட்ட செயலாளர் ஓமலிங்கமும் அண்ணா தொழிற்சங்க கொடியை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசனாவும் ஏற்றி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து அம்மாவின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். அனைவருக்கும் தென்னை மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. இதில் தொழிற்சங்க தலைவர் தேவதிராஜன், மத்திய சங்க பொருளாளர் நமச்சிவாயம் உள்ளிட்ட தொழிற்சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதேபோல காரைக்கால் வடக்கு தொகுதி செயலாளர் ஆரோக்கியதாஸ் ஏற்பாட்டில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு இலவச சேலையை மாவட்ட செயலாளர் எம் வி ஓமலிங்கம் வழங்கினார்.
Puducherry little genius pre primary பள்ளியின் பதினைந்தாம் ஆண்டு விழாவில் மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. புதுச்சேரி நாற்பத்தைந்து அடி சாலையில் உள்ள லிட்டில் ஜீனியஸ் ப்ரீ பிரைமரி பள்ளி மற்றும் வில்லியனூர் ஆச்சாரியபுரம் மூகாம்பிகை நகரில் உள்ள லிட்டில் ஜீனியஸ் ப்ரீ பிரைமரி பள்ளியின் பதினைந்தாம் ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் நேரு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து பள்ளியில் சிறந்த ஆசிரியர்களை பாராட்டி நினைவு பரிசு வழங்கினார். மேலும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இடையே நடைபெற்ற மாறுவேட போட்டி மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். இதில் மாணவ மாணவிகள் கலை நிகழ்ச்சிகள், பொது அறிவு கேள்வி பதில், பேச்சு போட்டி போன்ற பல்வேறு போட்டிகளில் மாணவர்கள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் பள்ளி தாளாளர் வனஜா சிவகுமார், பள்ளி ஆசிரியர்கள், ஊழியர்கள், பெற்றோர்கள் மற்றும் குழந்தைகள் கலந்து கொண்டனர்.
காரைக்கால் அடுத்த திருமலைராயன்பட்டினத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ஜடாயுபுரீஸ்வர சுவாமி தேவஸ்தானத்தில் மாசிமக பிரம்மோற்சவ பெருவிழாவின் ஒன்பதாம் நாள் நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த திருமலைராயன்பட்டினத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ஜடாயுபுரீஸ்வர சுவாமி வேதஸ்தானம் மாசிமக பிரம்மோற்சவ பெருவிழா கடந்த பதினைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் விமர்சையாக துவங்கியது. ஒன்பதாம் நாளான இன்று திருத்தேரோட்டம் நடைபெற்றது. திருத்தேரில் ஸ்ரீ ஜடாயுபுரீஸ்வர சுவாமி அம்பாள் வீற்றிருந்து வீதியுலா வந்தனர். இத்திருத்தேரினை ஏராளமான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். தொடர்ந்து இன்று மாலை ஜடாயு ராவண யுத்தமும் தெப்போற்சவம் வரும் இருபத்தைந்தாம் தேதி நடைபெற உள்ளது. புதுச்சேரி கவுண்டன்பாளையம் முத்திரத்தின அரங்கம் மேல்நிலைப்பள்ளியின் இருபத்தி மூன்றாவது ஆண்டு விழா பல்வேறு கலை நிகழ்ச்சிகளோடு நடைபெற்றது.
புதுவை கவுண்டன்பாளையம் முத்துரத்தின அரங்கம் மேல்நிலைப் பள்ளியில் இருபத்தி மூன்றாவது ஆண்டு விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் மருத்துவர் ரத்தின ஜனார்த்தனன் அவர்கள் தலைமை தாங்கினார். தலைமை விருந்தினராக போக்குவரத்து துறை ஆணையர் முனைவர் சிவகுமார் மற்றும் பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் தேவதாஸ் அவர்கள் கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கினார்கள்.
மருத்துவர் ரத்தனவேல் காமராஜன், மருத்துவர் ரங்கநாயகி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். புதுச்சேரி மாநில கஜோரிய கராத்தே சங்க மாநில செயலாளர் கராத்தே சுந்தரராஜன் அவர்கள் கலந்து கொண்டு காணொலி மூலம் ஆண்டறிக்கை வெளியிட்டு மாணவர்களை வாழ்த்தி பேசினார். கவுண்டன்பாளையம் ஊர் தலைவர் ஜெகதீஸ்வரன், பள்ளியின் முதல்வர் கவிதா சுந்தரராஜன், பள்ளியின் ஆலோசகர் ரத்னப்பிரியா, பள்ளியின் துணை முதல்வர் வினோலியா ஆகியோர் உடனிருந்தனர். நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பள்ளி ஆசிரியர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர். உப்பளம் திப்புராயப்பேட்டை லாசர் கோவில் வீதி நிக்கோல் துரியோ குடியிருப்பு ஏழை எளிய மக்களுக்கு பட்டா வழங்கி உதவி செய்யுமாறு மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அவர்களை திமுக கழக துணை அமைப்பாளர் உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி எம்எல்ஏ நேரில் சென்று கோரிக்கை வைத்தார். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்குட்பட்ட திப்புராயப்பேட்டை லாசர் கோவில் வீதி நிக்கோல் துரியோ குடியிருப்பு இடத்தில் நாற்பத்தெட்டு வருடமாக லெப்ரசி மாற்றுத்திறனாளிகள் பதினாறு குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர். இவர்களுக்கு பட்டா கிடையாது. பட்டா வேண்டி உப்பளம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்களிடம் அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை வைத்திருந்தனர். இக்குடியிருப்பு இருபத்தி ஐந்து வருடமாக பராமரிப்பு இல்லாமல் இருக்கின்றது. ஆகையினால் சட்டமன்ற உறுப்பினர் அதிகாரிகளை சந்தித்து பட்டா வழங்க நடவடிக்கை எடுத்து வந்தார். நகராட்சியிடம் தடையில்லா சான்றிதழ் பெற்று தந்தார். சர்வே இயக்குநரை தொடர்ச்சியாக சந்தித்து வந்தார். பொதுப்பணித்துறையிடம் தடையில்லா சான்றிதழ் பெற்றார். கடலோர அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி அலுவலகம் தாலுகா அலுவலகத்திலும் தடையில்லா சான்றிதழ் பெற்றார். முடியும் தருவாயில் சர்வே இயக்குநர் செந்தில் அவர்களிடமிருந்து சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா மனுவின் நிலை குறித்து பதில் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. அதில் கடற்கரையிலிருந்து இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து மீட்டர் தொலைவில் குடியிருப்பு அமைந்துள்ளது என்று கூறப்பட்டது. மேலும் உச்சநீதிமன்றம், மதராஸ் உயர்நீதிமன்றம், அனைத்து மாநில அரசுகள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு பல்வேறு சந்தர்ப்பங்களில் பட்டா மற்றும் அனுமதி வழங்கக்கூடாது என்றும் எந்த ஒரு கட்டிடத்தையும் பொதுமக்களுக்கும் வழங்கக்கூடாது என்றும் அறிவுறுத்தியுள்ளது. வருவாய் பதிவேடுகளின்படி நீர்நிலைகள், நீர் வழிகள் பட்டா வழங்கக்கூடாது என்று உத்தரவை சுட்டிக்காட்டியிருந்தது. இதனையடுத்து சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் புதிதாக பொறுப்பேற்ற மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அவர்களை நேரில் சென்று சந்தித்து ஏழை எளிய மக்களுக்கு பட்டா வழங்கி உதவ கோரிக்கை வைத்தார். சட்டமன்ற உறுப்பினர் அம்மக்களை மாவட்ட ஆட்சியரிடம் நேரில் காண்பித்து பரிந்துரை செய்தார். சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்களின் கோரிக்கை ஏற்று குடியிருப்பு பகுதியை நேரில் வந்து பார்க்கிறேன் என்று மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்தார். உடன் திமுக நிர்வாகிகள் நோயல், ராஜு, இருதயராஜ், ராகேஷ், அருள் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் உடன் இருந்தனர். ஜிப்சம், ஜல்லி உள்ளிட்ட கட்டுமான பொருட்களின் விலையேற்றத்தினை கட்டுப்படுத்த தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என டிப்பர் லாரி உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது.
விழுப்புரம் மாவட்டம் பிரம்மதேசம், எறையூர், திருவக்கரை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட கல்குவாரிகள் இயங்கி வருகின்றன. இந்த கல்குவாரிகள் மூலம் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு கட்டுமான பொருட்கள் ஏற்றுமதி விநியோகம் செய்யப்படுகின்றது. இந்நிலையில் கல்குவாரிகளில் எம் சாண்ட் ஜல்லி உள்ளிட்ட கட்டுமான பொருட்களின் விலையை குவாரி உரிமையாளர்கள் மாதத்திற்கு ஒருமுறை விலையேற்றம் செய்து வருகின்றனர். இதனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒரு யூனிட் ஜல்லி விலை ரூபாய் ஆயிரத்து நானூறுக்கும் ஒரு யூனிட் எம்சன் விலை இரண்டாயிரத்து எட்நூறு ரூபாய்க்கும் பி சாண்ட் மூன்றாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் யூனிட் ஆயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு உயர்ந்துள்ளதால் விலையை கட்டுப்படுத்த கோரி லாரி உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள் கடந்த பத்தொன்பதாம் தேதியிலிருந்து வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கட்டுமான பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த டிப்பர் லாரி உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் சங்க தலைவர் வேல்முருகன் கூறும்பொழுது, விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள கல்குவாரிகளில் மாதம் மாதம் கட்டுமான பொருட்களின் விலைகள் ஏறி வருவதால் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனை கண்டித்து பத்தொன்பதாம் தேதி முதல் வேலைநிறுத்தம் செய்து வந்தாலும் ஆனால் தமிழக அரசு இதனை கண்டுகொள்ளவில்லை. எனவே உடனடியாக கல்குவாரி விவகாரங்களில் தமிழக அரசு தலையிட்டு விலையேற்றத்தை கட்டுக்குள் கொண்டுவர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். பேட்டியின் பொழுது நிர்வாகிகள் முருகன், ஆனந்த், பழனிசாமி, மணிகண்டன், ரங்கநாதன், செந்தில், ஆறுமுகம் ஆகியோர் உடன் இருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி கடற்கரையில் நடைபெற்று வரும் மாசிமக தீர்த்தவாரியில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள பிரசித்தி பெற்ற கோவில்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட உற்சவ மூர்த்திகள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்து வருகின்றனர். புதுச்சேரி திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் கோவிலில் மாசிமக திருவிழாவில் சிவன் பார்வதியை விநாயகர் முருகப்பெருமான் சுற்றி வரும் அலங்காரத்தில் உருவாக்கிய காட்சி அனைவரையும் கவர்ந்தது. சாரம் அவ்வை திடலில் மாசிமக வரவேற்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.